இந்தியாவின் பணக்கார கிராமம் என பெயர் பெற்றுள்ளது தர்மஜ். குஜராத் மாநிலம் ஆனந்த் மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த சிறிய கிராமம் இன்று உலகளவில் புகழ்பெற்ற பணக்கார கிராமம் ஆக மாறியுள்ளது. இங்கு ஒவ்வொரு குடும்பத்தினரும் உலகின் பல நாடுகளில் வாழ்கிறார்கள். ஆனால் அவர்களின் மனம் இந்த பதினேழு ஹெக்டேர் அளவில் பரந்து காணப்படும் இந்த தர்மஜ் மண்ணை ஒருபோதும் விட்டு பிரியவில்லை. தர்மஜ் மக்களின் பயணம் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றைந்தாம் ஆண்டு தொடங்கியது. அந்த ஆண்டு கிராமத்தைச் சேர்ந்த ஜோதிராம் காசிராம் பட்டேல் மற்றும் சதுர்பாய் பட்டேல் ஆகியோர் உகாண்டா நாட்டுக்கு கிளம்பினர். பின்னர் பிரபுதாஸ் பட்டேல் மான்செஸ்டர் நகரில் குடியேறி மான்செஸ்டர் வாலா என்கிற சிறப்பு பெயரை பெற்றார். அதேபோல் கோவிந்த்பாய் பட்டேல் ஏடனில் தன் புகையிலை வியாபாரத்தை நிறுவி மிகப்பெரிய தொழில் சாம்ராஜ்யத்தை உருவாக்கினார். இவ்வாறு தர்மஜ் மக்கள் தற்போது உலகம் முழுவதும் பரவி காணப்படுகின்றனர். இன்றைக்கு சுமார் ஆயிரத்து எழுநூறு பேர் இங்கிலாந்திலும், எண்ணூறு பேர் அமெரிக்காவிலும், முன்னூறு பேர் கனடாவில், நூற்று ஐம்பது பேர் ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்திலும் வாழ்கின்றனர். ஆனால் அவர்கள் தங்கள் வேர்களை மறக்கவில்லை. மாறாக அவர்கள் தர்மஜ் வளர்ச்சியின் முதுகெலும்பாக மாறினர். தர்மஜில் பதினொன்று வங்கிகள் செயல்படுகின்றன. இன்றைக்கு அந்த வங்கிகளில் மொத்தம் ஆயிரம் கோடிக்கும் அதிகமான பணம் சேமிப்பாக வைக்கப்பட்டுள்ளன. தர்மஜ் வீதிகளில் மெர்சிடீஸ், ஆடி, பிஎம்டபிள்யூ கார்கள் ஓடுவது சாதாரண காட்சியாக இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி பன்னிரண்டாம் தேதி தர்மஜ் திவாஸ் விழாவில் வெளிநாட்டில் வாழும் நூற்றுக்கணக்கான தர்மஜ் மக்கள் தங்கள் கிராமத்துக்கு திரும்பி வருகிறார்கள்.